போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட அகரம் பேரூராட்சி பகுதியில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் ஆத்தூர் தாலுகா அகரம் பேரூராட்சி பகுதியில் அதிமுக சார்பில் தமிழக அரசு பதவியேற்ற நாளிலிருந்து சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்தும், தமிழக போதைப் பொருட்களின் தலைநகரமாக மாறி வருவதை, போதைப்பொருள் கடத்தலில் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவு ஏற்பட்டுள்ளதையும் கண்டித்து போதைப்பொருள் புழக்கத்தை உடனடியாக கட்டுப்படுத்த வலியுறுத்தி அகரம் பேரூராட்சி நகரச் செயலாளர் சக்திவேல் தலைமையில் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உட்பட சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்டனர். போதைப்பொருள் கட்டுப்படுத்த தவறிய தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிழக்கு அதிமுகவின் ஒன்றிய செயலாளர் முருகன், தாடிக்கொம்பு பேரூராட்சி செயலாளர் முத்தையா மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மே
துணை நம்மளுடைய தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கேடு அடைந்துள்ளது. தமிழகத்தை பொறுத்த போதை மயக்கம் மயக்க
இருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம்,
இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம்,
மாணவர்களை பாதுகாக்கும் போராட்டம்,
மாணவர்களை பாதுகாக்கும் போராட்டம்.
கிடை கிடைக்கிறது
கிடைக்குது கிடைக்குது.
திமுக ஆட்சியிலே, திமுக ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் மூளை மாறி போச்சு, மாறி போச்சு,
திமுக ஆட்சியிலே, திமுக ஆட்சியிலே மாறி போச்சு, மாறி போச்சு.
தமிழ்நாடு மாறி போச்சு.
தமிழ்நாடே மாறி போச்சு.
தமிழ்.